Hi children, praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் சரிதா ஆண்டி. சரிதா கேடிஸ் சேனலுக்கு உங்களை எல்லாரும் அன்புடன் வரவேற்கிறேன். ஓகே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் சரிதா ஆண்டி உங்களை மீட் பண்ணுறது ரொம்ப எனக்கு சந்தோஷம். கர்த்தருக்குள்ள சந்தோஷப்படுறேன். இன்னைக்கு கூட ஒரு நல்ல ஸ்டோரியோடு தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். பாருங்கள், இனிமேல் அடிக்கடி story, memory verse teaching, action song, object lesson எல்லாமே நம்ம லேர்ன் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே, இன்னைக்கு ஸ்டோரி மூலமாக ஒரு முக்கியமான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்க போகிறேன். பாருங்க, இப்போ ஸ்டோரிக்கு போயிடலாம், சரியா? ஒரு கிளாஸ் ரூம், ஸ்கூலில் நீங்கள் போகிறீங்களா? ஸ்கூலில் வந்து கிளாஸ் செக்ஷன்லாம் முடிஞ்சிட்டு லஞ்ச் பீரியட் இருக்குது. லஞ்ச் பீரியடில் ஒரு பீட்டர்னு ஒரு பையன் தனியாக உட்காந்து சாப்பிட்றான். அப்போ அந்த கிளாஸ் டீச்சர் வந்து அந்த பீட்டர்கிட்ட கேட்குறாங்க, பீட்டர் நீ மட்டும் ஏன் தனியாக உட்காந்துருக்க, உன் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் எங்கே அப்படின்னு சொல்லும்போது அந்த பீட்டர் சொல்கிறான், நான் யார்கிட்டையும் பேச மாட்டேன், அவங்களுக்கு எனக்கு ஃபைட்டு அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிடுறான். அது அப்படி பேசி கொஞ்ச நேரத்துக்குள்ளே அந்த கிர்ருன்னு பெல் அடிக்குது, லஞ்ச் பீரியட் முடியுது, அவன் சாப்பிட்டான். அதுக்கப்புறம் கிளாஸ் செக்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ அந்த கிளாஸ் மேம் வந்து கேட்குறாங்க, டேய் இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் எல்லாரும் யார்கிட்டயாவது பேசாமல் இருக்கிறீங்களா, உங்களுக்கு யார் மேலாவது விரோதம் கோவங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா எல்லாருமே ஆமாம் இருக்குது, நாங்கள் இது எனக்கு இத்தனை பேர்த்திட்ட பேசாமல் இருக்கேன், அத்தனை பேர்த்திட்ட பேசாமல் இருக்கேன் அப்படின்னு எல்லாம் அவன் அவன் இஷ்டத்துக்கு சொல்கிறானுங்க. இது ஒருத்தன் 5 பேர், ஒருத்தன் 10 பேர் அப்படிலாம் நான் பேசாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, நாளைக்கு உங்களுக்கு ஒன்று சொல்லித்தரேன், இன்னைக்கு வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் ஸ்கூலில் மீட் பண்ணதும் அந்த மேம் வந்து சொல்கிறாங்க, சரி உங்களுக்கு எத்தனை பேர், யார் யார்ட்டெல்லாம் பேசாமல் இருக்கீங்க, உங்களுக்கு எத்தனை பேர், உங்களுக்கு எத்தனை பேர், ஒருத்தன் 5 பேருங்கிறான், ஒருத்தன் 10 பேருங்கிறான், ஒருத்தன் வந்து 3 பேர் 4 பேர் இப்படி சொல்கிறான். அப்போ அந்த மேம் சொல்கிறாங்க, சரி நான் ஒரு அசைன்மெண்ட் தரேன், நீங்கள் வந்து உங்களுக்கு எத்தனை பேர்கிட்ட பேசாமல் இருக்கீங்களோ அத்தனை பேரோட தக்காளி, அத்தனை பேர்த்து நம்பர்ஸ் உள்ள தக்காளி, இப்போ 5 பேர்னா 5 தக்காளி கொண்டு வாங்க, 10 பேர்னா 10 தக்காளி கொண்டு வாங்க, 4 பேர்னா 4 தக்காளி கொண்டு வாங்க, நாளைக்கு நீங்கள் தக்காளி கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னதும் ஓகேன்னு எல்லாம் அவன் அவன் வீட்டுக்கு போயிட்டு தக்காளி வாங்கிட்டு இத்தனை பேர்த்த பேச அத்தனை தக்காளி அதை கொண்டுட்டு ஸ்கூலுக்கு வராங்க. அடுத்த நாள் ஸ்கூலுக்கு வந்தால் மேம் வந்து அதை பற்றியே பேசலை. அவங்க கிளாஸ் எடுக்கிறாங்க, மற்ற காரியம் இது பண்ணுறாங்க, மேம் அதை பற்றியே பேசலை. உடனே அதை பற்றி யாரோ ஒரு ஸ்டூடெண்ட் கேட்குறாங்க, மேம் நீங்கள் தக்காளியை பற்றி ஒன்றுமே பேசலை. தக்காளியை பற்றி நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது, நானாக கேட்பேன், அது வரைக்கும் நீங்கள் எதுவுமே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி எல்லாம் கவரில் வச்சுருக்காங்க பேக்கில். அப்படியே வச்சுட்டு மொதல் நாள் முடிஞ்சிருச்சு, ரெண்டாம் நாள் முடிஞ்சிருச்சு, தேர்ட் டேவும் ஆயிடுச்சு, மூணாம் நாளும் மேம் எதுவுமே அந்த இதை பற்றி கேட்கவே இல்லை, தக்காளியை பற்றி. உடனே என்னடா பண்ணுறது, இவர் ஒன்றுமே கேட்கலையே அப்படின்னு சொல்லி மெதுவாக ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கேட்பான், மேம் மேம் மூணாவது நாள் நாங்கள் தக்காளி வாங்கிட்டு வந்து அந்த கவருக்குள்ளேயே பேக்கில் கவருக்குள்ளே இருக்குது, அது இப்போ அழுகி தண்ணியாக ஊற்றி ஸ்மெல் அடிக்குது, பேக்கில் மட்டும் இல்லை எல்லார் பேக்லேயும் ஸ்மெல் அடிக்குது, இந்த கிளாஸ் ரூமே ஸ்மெல் அடிக்குது அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். அப்போ மேம் சொல்கிறாங்க, யார் யார் அதோட தக்காளி பழம்லாம் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் அவங்கவுங்க கை தூக்குறாங்க, ஏன் தக்காளி பழம் ஏன் தக்காளி பழம் எல்லாம் கெட்டு போச்சு கெட்டு போச்சுன்னு சொல்லி. அப்போ இதுக்கான மாறலை நான் சொல்கிறேன்னு சொல்லி அந்த மேம் சொல்கிறாங்க, பாருங்க நீங்கள் வந்து யார் யார்ட்டெல்லாம் நீங்கள் பேசாமல் இருந்தீங்களோ பாருங்க, இந்த தக்காளி பழம் மாதிரி அது பாருங்க எப்படி கெட்டு போய் இதானுச்சோ, நீங்கள் அந்த பேசாமல் இருக்கிறவங்கள நினச்சி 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 உங்கள் இருதயமே அசுத்தமாயிருச்சு. எப்படி அந்த தக்காளி பழம் ஸ்மெல் அடிக்குது, அதுலேருந்து ஒரு அழுகுன வாட்டர் அதெல்லாம் வந்து வெயிட் அடிக்க ஆரம்பிச்சிச்சோ, நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் யார் யார்ட்டெல்லாம் பேசாமல் இருக்கீங்களோ அதை அப்படியே நினச்சி நினச்சி அவங்கள மன்னிக்காம அந்த இருதயம் எப்படி ஆச்சுன்னா பாவத்துக்கு இடம் கொடுக்குற மாதிரி நீங்கள் அதுக்கு இடம் கொடுத்துறீங்க, பாவம் உள்ளார வந்துடுது. பாருங்க, இதுதான் இப்படி இருக்கக்கூடாது, நீங்கள் மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ ஒருத்தன் சொல்கிறான், மேம் மேம் இது எங்கள் சண்டே ஸ்கூலில் சொல்லி கொடுத்துருக்காங்க மேம் அப்படின்னோடனே அப்போ மேம் சொல்கிறாங்க, பாருங்க அதை தான் நான் சொல்லித்தரேன், ஒரு வசனம் அப்படியா சொல்லுகிறது, கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், கொலோசியன்ஸ் சாப்டர் 3 verse 13 என்ன சொல்றது? கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். பாருங்க, நீங்க வந்து யார்கிட்டயுமே பேசாம இருக்கக்கூடாது, நீங்க எல்லாரையும் மன்னிக்கணும். நீங்க மன்னிக்கும் போதுதான் அந்த இருதயம் சுத்தமாகும். அந்த தக்காளி பழம் பாருங்க, அப்படியே நாள் பட வச்சிருந்து வச்சிருந்து அது எப்படி அழுகி போனுச்சோ, நீங்க பேசாம இருதயத்துக்குள்ள அந்த வெறுப்பு, கோபம், கசப்பு, விரோதம் இதெல்லாம் வச்சிருந்து வச்சிருந்து நம்மளுடைய இருதயமும் அழுகி போயிரும், ஹார்ட்டும் டேமேஜ் ஆயிரும், அழுகி போயிரும். அப்ப நம்ம அப்படி இருக்கக்கூடாது. கிறிஸ்து நம்மளை மன்னித்தது போல நம்மளும் மற்றவங்களை மன்னிக்கணும். என்ன சில்ட்ரன், நீங்க எல்லாம் மன்னிப்பீங்களா அப்படின்னு அந்த மேம் சொன்னபடி தான் இப்ப நான் உங்ககிட்ட சொல்றேன். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க, இந்த ஸ்டோரியை கேட்டுக்கொண்டிருக்க என் அருமை சிறு பிள்ளைகளே, நீங்க எல்லாரையும் மன்னிக்கணும். நீங்க இனிமே யார்ட்டையாவது கோவமா இருக்கேன், நான் எளிமையா இருக்கேன், நான் இத்தனை பேர்த்திட்ட பேசல அத்தனை பேர்த்திட்ட பேசலன்னு ஏதாவது சொல்லுவீங்களா? அப்படி இருக்கக்கூடாது சில்ட்ரன். ஓகே, நீங்க மற்றவங்க எல்லாரையும் மன்னிப்பு கேட்கணும், சாரி சொல்லி நீங்க ஃப்ரெண்ட் ஆயிடணும், சரியா? அதான் ஏசப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம ஏசப்பா பிள்ளைங்க, நம்ம அப்படித்தான் நடக்கணும்னு ஏசப்பா விரும்புகிறாரு. ஓகே சில்ட்ரன், நீங்கள் அது மாதிரி எல்லாரையும் மன்னிப்பீங்கன்னு நான் கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். ஓகே, நீங்களாம் good children, God bless you. நீங்கள் அதுபடி ஃபாலோ பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய் பாய்.